நாவினுக்கு அருங்கலம் நம சிவாயவே.
அஜீவிசாயமா சமத்தோபச்சாரான் சமர்ப்பயாமி. சர்வத்திர சம்பிரோக்ஷ்ய பிராச்சியாம் திசி தேவா ரித்விஜோ மார்ஜயந்தாம் தட்சிணாயாம்.
ऋत्विजो मार्जयन्तां दक्षिणायां दिशि मासा पितरो मार्जयन्ताम्।
உலக நலன் கருதி நடைபெற்று வரும் சித்திரை பெருவிழாவின் முக்கிய நாளாகிய இன்று எல்லாம் வல்ல மீனாட்சியுடன் சொக்கநாத பெருமானுடைய திருமண வைபவமானது இப்பொழுது விநாயகர் பூஜையுடன் துவங்க உள்ளது. தொடர்ந்து விநாயகர் பூஜை, புண்ணியாவாச்சனம், பஞ்சகவ்யம் போன்ற பூர்வாங்க பூஜையெல்லாம் நடைபெற்று தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு ரட்சாபந்தனம், தாரவாத்து கொடுத்தல் ஆகிய வைபவங்கள் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ஆச்சாரிய பெருமாளுக்கு ரட்சாபந்தனம், தொடர்ந்து வஸ்திர சமர்ப்பணம், மாங்கல்ய தாரணம் ஆகிய வைபவங்கள் நடைபெறவுள்ளபடியால் பக்தோடி பெருமக்கள் அனைவரும் அமைதியாக இருந்து வழிபவர்களுக்கு பாத்திரராகும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இப்பொழுது சங்கல்பம் என்று சொல்லக்கூடிய அனைவருடைய நலன் பொருட்டும் இந்த கல்யாண உற்சவமானது நடைபெறுகிறது என்பதன் பொருட்டாக சங்கல்பமானது சார்பாக பட்டு வஸ்திரம் சமர்ப்பிக்கப்படுகிறது.
யுவா சுவாசா பரிவேதாகாத்
युवा सा परिवेद आगात् स उश्रेयान् भवति जायमानः तन्धेया सत्कवय
ச உஸ்ரேயான் பவதி ஜாயமானः தந்தேயா சக்கவயமுன்னயந்தி சுவாதியோ மனசா தேவயந்தः.
स्वाधियो मनसा देवयन्तः।
வஸ்திரயுகலம் சமர்ப்பயாமி.
ॐ युवा सुवासा परिवेत आगात्
அடுத்தபடியாக மணமக்களாக விட்டிருக்கக்கூடிய மீனாட்சி அம்பிகைக்கு திருக்கோயில் சார்பாக பட்டு வஸ்திரம் சமர்ப்பிக்கப்படுகிறது.
स उश् स उश्रेयान् भवति जाय।
ஓம் கௌரீமிவ
அம்பாள் என்ன சொன்னா அப்படின்னு கேட்கிறார். இல்லை சுவாமி, சும்மா சொல்லு அப்படிங்கிறார். அப்ப நாரதர் சொல்றார், நீங்க எல்லாருக்கும் வேணுங்கிறத வாரி வாரி கொடுத்துட்டீங்களா, குழந்தைகள் ரெண்டு பேரை பத்தி சிந்திக்கிறது இல்லையா அப்படின்னார். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு உட்கார்ந்த இடத்துல இப்படி குனிகிறார். சுவாமியுடைய சிரசுல சந்திரன் இருக்கு.
அந்த சந்திரன் வந்து எப்பவும் மதுரமான குளிர்ந்த நீரை தாங்கி கொண்டு இருக்கும். அந்த சந்திரன்லேருந்து ஒரு சொட்டு மதுரை வந்து இந்த பூமியில் விழுந்தது. அது உடனே உண்டானது தான் இந்த மதுரை மாநகரம். இந்த மதுரை வந்து யார்? சொக்கநாத பெருமான் உண்டானது. அதனால தான் கைலாசத்தேர்ந்து இங்கே வந்து கல்யாணம் பண்ணிட்டார். அதனால தான் நம்மளும் பொன் வீட்டில் போய் கல்யாணம் பண்ணிருக்கோம். எப்போவுமே சுவாமி சொன்னதை நம்ம முன்னோர்கள் செய்வாங்க. நம்ம முன்னோர்கள் செய்ததை நாம் செய்யணும். செஞ்சோம்னா என்றைக்கும் நிறைவு தான் நம்மளுக்கு. ஆகையினால மதுரை என்பது அப்படின்னாலே அதனால தான் கல்யாணம் பண்ணிட்டார். இந்த மண்ணை தலையில் சுமந்தார் சுவாமி. ஒரு நேரம்.